Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் யோவான் எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவார். சத்திய ஆவியாகிய ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத உங்களுக்கு போதிப்பார். ஒருவேளை நீங்க ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு உணர்த்துதலை கொடுப்பார். இதை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு ஆவியானவர் உங்களுக்குள்ள பேசுவார். உங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் புரிஞ்சுக்கணும். ஓகே, இது ஆவியானவருக்கு விருப்பம் இல்லை, ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தான் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போற காரியங்களே உங்களுக்கு அறிவிப்பார். ஒருவேளை வரப்போற காரியங்கள் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில அத்தியாவசியப்படப்போகுது அப்படின்றத உங்களுக்கு முன்னமே ஆவியானவர் உங்களுக்கு அறிவிப்பார். அப்போது நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நீங்க எனக்கு அறிவிங்க, நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க, எனக்கு உணர்த்துதலை தாங்க, வரப்போற காரியங்களை குறித்து எனக்கு ஒரு விழிப்புணர்வை தாங்க, ஆவியானவரே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த வசனத்தை சொல்லும் போது ஃபாதர் ஒரு அழகா பாடுவாங்க. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே, வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பாராக. Have a nice day.